ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு கேரளா ஸ்டைலில் உள்ள கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கற்கடக கஞ்சின்னு பேர். பாருங்கள், இந்த அரிசி வந்து ஒரு கிலோ நவரா அரிசி. இந்த அரிசி பேர் நவரா. ஒரு கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கு பாருங்கள், தேவையான இந்த பொடி வந்து நம்ம வந்து மூலிகையெல்லாம் நம்ம அது இதுன்னு தேடி எடுக்கிறது ரொம்ப சிரமம். அதில் இது கடையிலேயே இந்த பொடி வந்து விற்கிறாங்க. நூற்றி நாற்பது ரூபா அந்த டப்பா. பத்து நாளைக்கு நம்ம இந்த மாதிரி கிளாஸில் பத்து கிளாஸ் அரிசி இந்த பத்து நாளைக்கு இந்த பொடியை நம்ம ஆவரேஜ் பண்ணி போட்டுக்கறணும். ரொம்ப நல்லது. நம்ம மக்களும் குடிச்சு பல பயன்பெறன்றக்காண்டி தான் நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். இப்போ நம்ம இந்த ஒரு கிளாஸ் அரிசி எடுத்து நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேங்க. பாருங்க, இதில் பாதி நம்ம பாசி பயர் ஊற வச்சுருக்கிறோம். அதில் கொஞ்சம் வெந்தயம் காலையிலேயே நம்ம ஊற வச்சுட்டோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் இந்த மூணு இருக்குது. இந்த பவுட்ரு போடுவோம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காவும் போடுவோம். நம்ம தேங்காய் இந்த கஞ்சி வந்து ஒரு அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதம் ஃபுல்லாக சாப்பிட்டா ஒரு வருஷத்துக்குள்ளே எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நம்மளால் அப்படிலாம் சாப்பிட முடியாது. அதனால் ஒரு ஏழு நாள், பதினாலு நாள், இருபத்தொரு நாள், இருபத்தி எட்டு நாள் அப்படி வச்சு நம்ம அது டெய்லி நைட்டு தான் குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்தால் ரெண்டு பேருக்கு நல்லா நைட் குடிக்கிறதுக்கு கஞ்சி கிடைக்கும். நம்ம இதை எப்படி செய்யலான்னு பாருங்க, பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த பொடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இது வேர்க்குள்ள வேர்க்குள்ள பொடி, அப்புறம் இலைகள் மூலிகைக்குள்ள பொடியெல்லாம் இப்படி நம்ம பதினாறு வகை வச்சுருக்குறாங்க. இதில் நிறையா பேர்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறோம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன், ஏன்னா பத்து நாளைக்கு வச்சுக்கிறணும், அதனால நான் ஒரு ஸ்பூன் எடுத்து இப்போ போட்டிருக்கேங்க தண்ணியில். இப்போ இது கொதிக்கட்டும். தண்ணி இப்போ கொதிக்குதுங்க. நம்ம பொடி போட்டோம். நீங்கள் காலையிலேயே இதெல்லாம் நல்லா அரிசியெல்லாம் ரெண்டு தடவை கழுவிட்டு தாங்க இதில் ஊற வச்சுருக்கோம். அதனால் அப்படியே நம்ம ஊற்றிடலாம். இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சியை பல்லு பல்லா நறுக்கி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தான் மூடி வைக்க போகிறோம். பத்து விசில் விட்டு நம்ம எடுக்க எடுத்து பார்க்கணுங்க. அப்படியே வேகாட்டி வேக ரொம்ப நேரம் ஆகும். திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பார்க்கலாங்க. விசில் பத்து விசிலுக்கு மேலே எடுத்திருக்கோம். நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இன்னொருக்கா ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்குவோம். இங்கே இப்படி கடைஞ்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா மசிக்க வைக்கணும். இப்போ நம்ம தேங்காவை ரெண்டு தடவை பால் எடுத்து வச்சுருக்குறோங்க. அதை நம்ம ரெண்டாவது எடுத்த பாலை இப்போ நான் ஊற்றுறேன் இதில். இப்போ நம்ம நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கிடுவோம். சிம்மில் வச்சுட்டு இந்த மொதல் எடுத்த பாலை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறோம். இது வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. இப்படி மிதமான சூட்லேயே இருந்து வேகட்டும். இப்போ நான் சிம்மில் வச்சுட்டேங்க. இப்படி சிம்மிலையே இருந்து மிதமான சூட்டில் இப்படி வேகட்டும். இந்த பவுட்ரு வந்து நீங்கள் நான் ஆயுர்வேதிக் கடையில் க கற்கடக கஞ்சிக்குள்ள பவுட்ருன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. சுகருக்கு, ப்ரெஷருக்கு, தூக்கமின்மைக்கு, உடம்பு வலிக்கு, நிறையா இதுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாங்கி ஆன்லைனில் கூட நீங்கள் புக் பண்ணி வாங்கலாங்க. இப்போ இப்படி மிதமான சூட்டில் இப்படி வேகட்டும். இப்போ போதுங்க. இப்போ நம்ம நிறுத்திடலாம் ஸ்டவ்வை. இது உப்பு போட்டிருக்கனால உப்பு போட்டது கஞ்சி நம்ம எல்லாம் குடிக்கலாங்க. பாருங்க, கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஒரு நாளைக்கு சர்க்கரை போட்டும் குடிக்கலாம்.
கொஞ்சம் நெய். இதில் வந்து ஒரு சிறு கசப்பு இருக்குங்க, நம்ம மருந்து போட்டதுனால. சரியான டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். குழந்தைய ரொம்ப விரும்பி வேணும் வேணும்னு வா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இது வந்து உப்பில் போட்டது. போட்ட கஞ்சி. இது சர்க்கரை போட்டு நெய் ஊற்றின கஞ்சி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லா ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.